Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்து நம்மளுடைய பேச்சாளராக திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்காங்க நம்மளுடைய சகோதரி சிம்மம் உமாமகேஸ்வரி அவர்கள். மலர் மருத்துவத்தோட மகிமைகளை பற்றி பேசுகிறாங்க. வாங்க சகோதரி, முதல் முறையாக நம்மளுடைய கருத்தரங்குக்கு வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என திருப்பூர் சகோதரிகள் சார்பில் வரவேற்கிறோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த திருப்பூர் சகோதரிகள் எனக்கு இந்த இது மூலமாக ஒரு மலர் மருத்துவத்தை பற்றி ஒரு அறிமுகம் செய்கிறதுக்கு, இந்த உலகத்துக்கு நான் என் மூலமாக தெரியப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துறதுக்கும், இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஜோதிட கலாநிதி தனலட்சுமி அவர்களுக்கும் என்னுடைய இங்கே மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல தெரிவித்துக்கிறேன். இங்கே கூடியிருக்கிற, இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு தமிழ் ஆசிரியர், ஜோதிடர், ரெய்கி ஹீலிங் அண்ட் மலர் மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி, டிப்ளமோ இன் ஹோமியோபதி முடிச்சிருக்கேன். ஆன்மீக துறையிலையும் ஒரு வாழ்வியல் சார்ந்த ப்ராக்டிஸும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை இந்த பிரபஞ்ச பேராற்றலை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிடணுங்கிற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை மற்றவங்களுக்கு நம்மளுக்கு பயன்பட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி தான் இந்த மலர் மருத்துவங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததை. இப்போ நான் அதை மலர் மருத்துவத்தை பற்றி நிறைய பயிற்சி கொடுக்கறது, மலர் மருத்துவத்தை எல்லோரும் கொடுக்குறது வந்து நம்மளை விரும்பி வர்றவங்களுக்கு இதை வந்து கொடுத்து அவங்க வந்து அதை நிறைய பயனடைஞ்சு அதை எனக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மலர் மருத்துவம் அப்படிங்கிறது இந்திய மலர் மருத்துவம், லண்டனில் இருக்கக்கூடிய இங்கிலாந்து மலர் மருத்துவம்னு ரெண்டு இருக்குது. முதல்ல இதோடைய பேசிக் வந்து இங்கிலாந்து மலர் மருத்துவம் தான். இதை வந்து பேட்ச் ஃப்ளவர் ரெமடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடிங்கிறது வந்து இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படிங்கிறவர் இந்த மலர் மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சார். அவர் வந்து ஒரு ஆங்கில மருத்துவர். அவருக்கு வந்து இந்த நோய் வந்து எதனால் உருவாகுது, இந்த நோய் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல் இதை எப்படி நம்ம வந்து ஒரு மனிதர்களுக்கு வந்து இதை நிரந்தரமாக எப்படி ஒரு நோய் உருவாகிறத குணப்படுத்தலாம், மனிதர்கள் எப்படி வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இன்டென்ஷனோடு அவர் வந்து கண்டுபிடிச்சு மருத்துவ மருந்துகளை வந்து தேடி போகும்போது அவர் வந்து ஹோமியோபதியில் உள்ள டாக்டர் ஹனிமன் உள்ள மருந்துகளை போய் படிக்கிறாரு. அப்படி படிக்கும்போதும் அதில் வந்து நிறைய, அதாவது அதில் வந்து மனசுக்கு தான் மருந்து, அடிப்படையாக மனரீதியை மனசுக்கு சார்ந்து தான் ஹோமியோபதி மருத்துவம். அப்படி பார்க்கும்போது அதில் நிறைய மெத்தட், நிறைய மருந்துகளுடைய வகைகள் இருக்கும்போது அதை எளிமைப்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படும் போது அவர் வந்து காடுகளுக்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு வந்து கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிக்கும் போது நோய்க்கு வந்து அடிப்படை காரணம் வந்து மனசு தான். மனசு தான் வந்து காரணமே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மனசு தான் நோய்க்கு அடிப்படை காரணம். அப்போ அந்த மனசுக்கு நம்ம மருந்து கண்டுபிடிக்கணுங்கிறதுல ஒரு 38 மலர்களை வந்து காடுகளில் போய் அவருடைய, அதாவது பிரபஞ்ச பேராற்றல் மூலமாக அவருடைய இன்டென்ஷனில் கண்டுபிடிச்சதான் அந்த 38 மலர்களும். 38 மலர்களும் மனிதனுடைய பொறாமை, கோபம், அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, ஒரு கெட்ட பழக்க வழக்கங்கள், குடிப்பழக்கம் இருந்தால் அந்த பழக்கம், அப்புறம் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லாமல் போகிறதுக்கு காரணமே மனசு தான். இந்த மனசில் நம்ம நம்பிக்கை இழந்துட்டாலோ, அதிக பயம் வந்துட்டாலோ, அதாவது என்ன சொல்கிறது, பயமோ இல்லை ஒரு பதட்டம் ஏற்பட்டது அப்படின்னா அதுலேருந்து அவங்களால விடுபட முடியாது. அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்மளால் என்ன செய்யணும் செய்ய முடியாது. அப்போது அதுதான் பல நோய்களுக்கும் ஒரு சின்ன வயசில் ஏற்பட்டக்கூடிய ஒரு சின்ன ஒரு மனக்கசப்புகள் கூட பின்னாடி ஒரு பெரிய விளைவுகளாக ஏற்படுது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சி அதுக்கு தான் வந்து இந்த மலர்கள் மூலமாக வந்து இந்த வைத்தியம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. மலருங்கும் போது நம்ம வந்து பிறப்பில் இருந்து இறப்பு வரைக்குமே வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வேறு எதனாலும் பயன்படுத்தியிருக்கலாம், இலைகளை பயன்படுத்தியிருக்கலாம், வேற எல்லாம் பயன்படுத்திருக்கலாம். ஆனால் எல்லா உள்ள விஷயமான நல்ல காரியங்களுக்கும் சரி கெட்ட காரியங்களும் சரி நம்ம வந்து என்ன செய்கிறோம், மலர்களை தான் நம்ம என்ன செய்கிறோம், முக்கியத்துவம் கொடுத்து பயன்படுத்துகிறோம். இயல்பிலேயே இந்த இயற்கையில், இந்த இயற்கை பேராற்றலில் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு வந்து அந்த அந்த தன்மைகள் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு இறைவன் வந்து எல்லாத்துட்டையும் ஒரு குணங்கள் வந்து படைக்கப்பட்டிருக்கு. அந்த பேராற்றலில் ஒன்று தான் வந்து இந்த மலர்கள் மூலமாக நமக்கு வந்து கிடைக்கிது. அப்படி பார்க்கும்போது இப்போ ஒருத்தன் வந்து ரொம்ப கவலையாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது அவருடைய வந்து ரொம்ப ஃபியராக இருக்கிறாரு அப்படிங்கும்போது ஒரு பதட்டம், கை கால் நடுக்கம், டக்குன்னு வந்து தலையை கீழே குனிகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபிசிக்கலாக நம்ம ஆக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த ஃபிசிக்கலாக உள்ள ஒரு நோய்க்கு வந்து இந்த மலர் மருத்துவத்தில் நமக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கிது. மலர் மருத்துவங்கிறது வந்து நம்ம உள்ள பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டி வைத்திய முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த மருந்து வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு நாள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைனாலும் அந்த மாதிரி நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் எடுத்துக்கலாம். இது யாருனாலும் கற்றுக்கலாம். ஏன்னா இதுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. பிறந்த குழந்தையில இருந்து ஒரு செடிக்கு, ஒரு பிராணிகளுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளுக்கோ செடி ஒரு இடத்துல இருந்து ஒரு செடி எடுத்து இன்னொரு இடத்துல மாற்றும் போது அதுக்கு ஒரு அதிர்வு ஏற்படும். அதிர்வு ஏற்படும் போது அந்த இடம் மாற்றனால அது என்ன செய்யாது, தன்னை வந்து சரியாக வளராது. அப்படி இருக்கும்போது அதுக்கு வந்து ரெஸ்கியூ ரெமடின்னு ஒன்று இருக்குது. அந்த அதிர்ச்சியை போக்குறதுக்கு அதை தண்ணியில் கலந்து அந்த மருந்தை வந்து அதுக்கு ஊற்றும் போது அந்த செடி வந்து நல்லா வளருது. இது வந்து ப்ராக்டிஸாக அனுபவபூர்வமாக நானே வந்து எல்லா விஷயங்களையும் பயன்படுத்தி நானே வந்து பார்த்துருக்கேன். இந்த மலர் மருத்துவம் படிக்கிறதுங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் அது நம்ம வாழ்வியலோட ஒவ்வொரு விஷயங்களையும் பொருத்தி பார்த்து பயன்படுத்தி பார்த்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நம்ம பார்க்கும்பொழுது தான் நம்ம வந்து அதில் எக்ஸ்பர்ட் ஆக முடியும். இது எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த 38 மலருங்கிறது வந்து நம்ம பொருத்தி பார்த்து பயன்படுத்தலாம். அதனுடைய விலை வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் இதனுடைய பயன் வந்து ரொம்ப அதிகம். இது வந்து ஹோமியோபதி மெத்தட் படி தயார் பண்ணுறாங்க. இப்போ இங்கிலாந்தில் வந்து உள்ள மலர்கள் மூலமாக நமக்கு வந்து அந்த மலர்களை எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னா, சூரிய வெளிச்சத்தில் அந்த தண்ணியில் ப்ரிசர்வ் பண்ணி அந்த சூரிய வெளிச்சத்தில் வச்சுருவாங்க. அந்த மலருடைய சக்தி வந்து ஒரு செடி இருக்குது அப்படின்னா அதனுடைய எல்லா தன்மையுமே அந்த மலர்லேயும் இருக்கும். அந்த மலரில் அந்த சூரிய வெளிச்சத்தோட சேர்ந்து அந்த பவர் வந்து அந்த வாட்டரில் இறங்கி அதை ஹோமியோபதி மெத்தட் படி ப்ரிசர்வ் பண்ணி அதுதான் நமக்கு வந்து ஹோமியோபதி கடைகளில் இது தாராளமாக எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக எங்கேயுமே தேடி போகணுன்னு அவசியம் கிடையாது. அதை நம்ம ஹோமியோபதி கடையில் ரொம்ப ஒரு எளிமையான எல்லாரும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் நல்ல விஷயங்கள் எப்பொழுதுமே எல்லாருக்குமே புரியாது. அது யார் யாருக்கு எப்பப்போ கிடைக்குமோ அப்பப்போ தான் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கும் அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கும் இந்த மலர் மருத்துவம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை பூரா வந்து அவங்களுக்கு ஒரு உதவியாக கண்டிப்பாக இருக்கும். அதுதான் என்னுடைய வெற்றியும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த மலரை வந்து இந்த வாட்டர் மூலமாக அதை ஹோமியோபதி மெத்தடில் ப்ரிசர்வ் பண்ணி உருவாக்குறது தான் இந்த மலர் மெடிசன். இது மலர் மெடிசனுங்கிறத விட ஒரு தீர்வு, ஒரு மனதுக்கான ஒரு தீர்வு அப்படி தான் சொல்லலாம். இந்த எட்வர்ட் பேட்ச் வந்து 38 மலர்களை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு மலருக்கும் இன்னென்ன குணங்களை இந்த மலர் இந்த தீர்வு வந்து சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி 38 மலர் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த 38 மலர்லையும் இப்போ வந்து பயம் சார்ந்த உணர்வுகள், ஒருத்தருக்கு இருக்குது பயம். எப்படி பயம் இருக்கும்? காரணமே இல்லாமல் பயம் இருக்கும். லைட்டை போட்டிருப்பாங்க, லைட்டை போட்டுகிட்டே தான் சிலர் படுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு பயம் இருக்கும், இருட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க, காரணமே இருக்காது. எதுக்கு பயப்படுறீங்கன்னு கேட்டால் காரணம் தெரியல, எனக்கு ஏதோ பயமாகவே இருக்குது மனசில் அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு மெடிசன் இருக்குது, ஆஸ்பன்னு சொல்லி ஒரு மெடிசன் இருக்குது. அதை வந்து நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி, அதாவது இயல்பாலேயே வந்து நமக்கு வந்து தண்ணீருக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த தண்ணீர் வந்து எல்லா விஷயங்களையும் நல்ல விஷயங்களை பூரா ஈர்த்து நமக்கு வந்து அது கொடுக்கும். அதனால தான் நம்ம கோயில் கலசத்தில் கூட என்ன செய்கிறோம், அந்த அதில் தான் மந்திரங்களை வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். கோயிலில் தண்ணி தெளிக்கிறது எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து அந்த சக்தி இருக்கிறனால தான். அதே மாதிரி இந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை ஹோமியோபதி மெத்தட் படி பில்ஸில் நம்ம மிக்ஸ் பண்ணியோ யூஸ் பண்ணும்போது அந்த காரணம் இல்லாத பயம் எங்கே போச்சுன்னே தெரியாதுங்கிற அளவுக்கு அது போயிடும். இது வந்து நிதர்சனமான உண்மை, இது அனுபவபூர்வமான உண்மை. இது வந்து சில இந்த இந்த சாப்பாடு வந்து இனிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால், இனிப்பாக இருக்குன்னா எப்படி இனிக்குதுன்னா நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அது மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ப முடியாத விஷயங்களாக இருந்தாலும் அதுலேயும் உண்மை இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தி பார்த்தா தான் அதனுடைய தன்மை வந்து தெரியும். அது ஒரு மனிதனை ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய அச்சீவுக்கு வந்து கொண்டு போகுது. அதே மாதிரி ஒருத்தர் நம்பிக்கையே இல்லை, அதாவது மெயினாக வந்து இது எல்லாருக்கும், அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இது அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. இதை எல்லாருமே கற்றுக்கலாம். இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் எதுவுமே தெரில, ஆர்வம் வேணுங்கிறது அவசியம் கிடையாது. ஆர்வம் இருந்தால் யாருனாலும் வந்து இதை கற்றுக்கலாம். அது வந்து ஆனால் கற்றுக்கிட்டோன்னா கற்றுக்கிட்டு அதை மனப்பாடமாக படித்து அதை வந்து நம்ம அப்படியெல்லாம் பயன்படுத்தினா அது இது ஆகாது. நமக்குன்னு வந்து ஒரு உணர்வும் அடுத்த மனிதனுடைய செய்கைகள், அவனுடைய பேச்சில் அவருக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறத நமக்கு சரியாக புரிதலோடு இருந்து நமக்கே நமக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத சரியாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தால் மட்டும்தான் இந்த மலர் மருத்துவத்தை நம்ம வந்து கையாள முடியும். அப்படி கையாளும் போது இப்போது குழந்தைங்கன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குழந்தை வந்து ரொம்ப அம்மா பிள்ளையாகவே இருக்கும். அம்மாட்ட இருந்து யார்கிட்டையுமே போகாது. அந்த அம்மாவுக்கு வந்து தூங்கக்கூட முடியாது. ஏன்னா தூக்கத்தில் கூட அம்மாவை கட்டி பிடிச்சிட்டே தான் இருக்கணுங்கும். அந்த மாதிரி ரொம்ப பொசசிவாக இருக்கும். ஒரு பொருளை யாருக்குமே கொடுக்காது, பிடிவாதமாக இருக்கும். அந்த குழந்தைக்கெலாம் சிக்கரின்னு ஒரு மருந்து இருக்குது. அதை கொடுத்தேன்னா 1 or 2 dose, 2 dose தான் கொடுத்தா போதும். அது பிடிவாதம் எல்லாத்துக்கும் எல்லா பொருளையும் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கும், அவங்க அம்மாவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்க வந்து கை சப்புற பழக்கத்துக்கு, அதுக்கு வந்து ஒரு அந்த விஷயங்கள் ஒரு அதாவது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்கள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கு ஒரு வால்நட்னு ஒரு மெடிசன் இருக்குது. அதை நம்ம கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்களுக்குள்ள தேவையில்லாத அந்த கை சப்புறது, செல்லை அதிகமாக பார்க்குறது இன்றைக்கி இந்த குழந்தைங்களுக்கு வந்து அதிகமான விஷயம். அதனால் ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கங்களை பழகிட்டு அதில் இருந்து விடுபட முடியாமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பயன்படுது. ரெண்டாவது, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்க ஒரு படிக்கவே முடியல, படிக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு படிக்கணும்னு இன்டென்ஷனல் இல்லை, படித்தாலும் அவனுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு அவனோட அந்த செஸ்னட் பட்டுன்னு ஒரு மெடிசன் இருக்குது. அதை கொடுத்தோன்னா அவன் ஸ்டேட் ஃபஸ்ட் அளவுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவான். இது வந்து ஒரு மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக தெரியும், ஆனால் உண்மையிலேயே அனுபவபூர்வமான ஒரு உண்மை. நான் கொடுத்து இவங்கெல்லாம் எப்படி மாறினாங்கன்னு நானே வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து இன்ன வரைக்கும் ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயமாகவும் ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒரு ரிசல்ட்டை வந்து இந்த மலர் மருந்து வந்து கொடுக்குது. இப்போ இந்த மலர் மருந்துங்கிறது வந்து நம்ம ஒரு மனித குலத்துக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டுன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து இந்த மலர் மருந்து. அது ஈஸியாக வந்து எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இல்லை வந்து இந்த ஹனிமன் மெத்தட் படி கண்டுபிடிச்ச வந்து இந்த மெடிசனை வந்து 5 மெடிசன் வந்து கலந்துக்கலாம். ஒருத்தருடைய குணங்கள் 5 குணங்களை வந்து நம்ம இது பார்த்து 5 குணங்களினுடைய அடிப்படையில் 5 மருந்துகளை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து அபரிமிதமான ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போது ரோட்டில் நாய் அந்த மாதிரி ஒரு மிருகங்கள் இதெல்லாம் கூட ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்குது அப்படின்னா அது கொடுக்கக்கூடிய பாலில் கொஞ்சோண்டு இந்த ரெஸ்கியூ ரெமெடிங்கிற ஒரு மெடிசன் இருக்குது, அதை கலந்து கொடுத்தோன்னா அவ்வளோ அருமையாக அது வந்து ரெக்கவர் ஆயிடுது. நான் வந்து ஒரு 2-3 விஷயங்களில் இந்த பிராணிகளுக்கு நான் கொடுத்து பயனடைஞ்சிருக்கேன். ஒரு பறவை வந்து எங்கள் வீட்டில் வந்து விழுந்துட்டு கிட்டத்தட்ட செத்த மாதிரி தான் அப்படி கிடந்தது. அதை வந்து அதால் மூவ் பண்ணவே முடியல, அப்படியே அப்படியே சொங்கி போய் அப்படியே கிடக்குது. அதுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணியில் கலந்து, ஏன்னா அது பறவைக்கு வந்து குடிக்காது, அது அந்த டைமில் அது கொடுக்க முடியாது. அது தெளித்தாலே வந்து கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி பறந்து போயிடுச்சு. இதை 2-3 தடவை நான் பறவைகளுக்கே ட்ரை பண்ணியிருக்கேன், செடிகளுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன், நாய்களுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக வந்து இது எப்பயுமே நம்ம கையில் இருக்கும்போது உதவும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆனது, ரொம்ப ஒரு அறுவை சிகிச்சை, அதிகமான அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு அதிலேருந்து அவங்களால வந்து அந்த துன்பத்துலேருந்து அந்த அறுவை சிகிச்சையோட அந்த வலியை விட அவங்களுடைய மன அந்த அதிர்வுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப பாதிப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரெஸ்கியூ ரெமெடிங்கிற ஒரு மெடிசன் இருக்குது, அது எப்பயுமே நம்ம கையில் வச்சுருக்கணும். அந்த ரெஸ்கியூ ரெமெடிங்கிறது 39வது இதாக அவர் வந்து அவசர கால, அதாவது நம்ம ஃபஸ்ட் எய்டு மாதிரி அவசர கால மருந்துன்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மருந்தை நம்ம எப்பயுமே கையில் வச்சுக்கிட்டோன்னா எந்த ஒரு சூழ்நிலையில் நமக்கும் பயன்படும், பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் என்ன செய்யும் அந்த மெடிசன் வந்து அந்த ரெஸ்கியூ ரெமெடிங்கிற மெடிசன் வந்து பயன்படும்.
அந்த ரெஸ்கியூ ரெமடியை தான் வாழ்க வளமுடனில் வந்து அவர் வேதாந்திரி மகரிஷி வந்து அவர் வந்து எல்லாருமே அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு மலர் மருந்து தெரியுதோ இல்லையோ, இந்த ஹோமியோபதியை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து இந்த ரெஸ்கியூ ரெமடி மெடிசனை எப்பயுமே கையில் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு மலர் மருத்துவத்தை பற்றியே தெரியாதவங்க முதல்ல வந்து இந்த ரெஸ்கியூ ரெமடி வாங்கி அதை தண்ணியில் கலந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த ஹீலிங் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மற்றவங்களுக்கு ஹீலிங் கொடுக்கும்போது அவங்களுடைய நெகட்டிவிட்டி வந்து நம்மளை பாதிக்கும். அப்போது வந்து நம்ம அதுக்கு தேவையான மருந்தை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ jothidam பார்க்கும்போதும் கூட ஒருத்தர் ஜாதகத்தை பார்க்கும்போது அதனுடைய நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய மனசில் இருக்கும். அது நம்மளை அறியாமல் பாதிக்கும். அதுக்கு வந்து சில மருந்துகள் இருக்குது. அதையும் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய சோல் வந்து இது வந்து சோலை வந்து சரி பண்ணும், மனசையும் சரி பண்ணும், நம்மளுடைய ஆத்மாவையும் சரி பண்ணும். அது நம்மளுடைய இது வந்து ஒரு மன அமைதி, நமக்கே ஒரு சாந்தமான ஒரு தன்மை, இது எல்லாமே வந்து அந்த மெடிசன் கொடுக்குது. இப்போ ஹீலிங் கொடுக்கும்போது பைன்கிற ஒரு மெடிசன் இருக்குது. அந்த பைன்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்து நம்ம ஹீலிங் கொடுத்தோம் அப்படின்னா நாமளே நம்மளை பார்த்தே வந்து ரொம்ப இதாகும். ஏன்னா நமக்கே வந்து நாமளாக எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்கு நான் ஒரு மிராக்கிளாக வந்து அந்த மருந்து வந்து நம்மளை வந்து செயல்பட வைக்கும். ரெண்டாவது, நமக்கு வாழ்க்கையில் ஒரு ஹோப்பே இருக்காது, நம்பிக்கை இருக்காது. முதல்ல வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னா நம்பிக்கை வேணும். இந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மருந்து காஸ் அப்படிங்கிற மருந்து இருக்குது. குடிக்கிறவங்களையே குணப்படுத்தலாம். ஆட்டிசம் குழந்தைகளை வந்து இந்த மெடிசன் மூலமாக நம்மளால் குணப்படுத்த முடியும். நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு நமக்கு வந்து ஒரு லைஃப்பில் வந்து நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம், நமக்கு என்ன பண்ணால் நிறைய பண்ணுவோம், சரியானதாக பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்கும். ஆனால் இந்த லார்ச்னு ஒரு மெடிசன் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு 1 வீக் எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய வழி என்ன, நம்ம எந்த வழியில் போகலாம், நம்மளோட சரியாக நம்ம எதில் சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறத நம்ம அந்த பிரபஞ்சமே நமக்கு தேடி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி சில நிறைய அற்புதங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு மெடிசன் இது. இதை வந்து ஜோதிட துறையிலையும் பயன்படுத்தலை. இதில் எல்லா துறைகள்லையும் எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா சூழ்நிலையும் இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு நன்கொடை அது. அவர் வந்து எட்வர்ட் பர்ச்சுக்கு வந்து தான் நம்ம வந்து இது எவ்வளவு நன்றி சொன்னாலும் வந்து என்னை பொறுத்தவரை என்னோட தனிப்பட்ட விஷயங்களில் நான் என்னோட ஃபேமிலிக்கு என்னோட குழந்தைகளுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அது வந்து என்னுடைய மனசார வந்து சொல்லப்போனால் எட்வர்ட் பேட்சுக்கு எவ்வளவு அவர் வந்து ஒரு காட் மாதிரி, ஒரு கடவுள் மாதிரி, அவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அதுக்கு வந்து முடியாது, நன்றி சொல்ல முடியாது, அவ்வளோதான் சொல்லலாம். அதுக்கு நன்றிங்கிறது வந்து நான் இந்த மலர் மருந்தை எல்லாருக்கும் சொல்கிறதும் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கறது தான் அதுக்கான விஷயமா நான் நினைக்கிறேன். அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி இந்த மலர் மருத்துவம் வந்து இது மாதிரி நிறைய அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த மலர் மருந்தை நான் வந்து பயிற்சியாகவும் கொடுத்துட்ருக்கேன். மலர் இது உங்களுக்கு பயிற்சியாகவும் கொடுக்குறேன், மருந்தாகவும் கொடுக்குறேன். இதை ஜோதிட துறையிலையும் நம்ம பயன்படுத்தலாம். ஜோதிட துறையில் குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து சந்திரன் சனி சேர்ந்திருந்தா அவங்க வந்து மென்டலி ரொம்ப வந்து டிஸ்டர்ப்டாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ்ஸு நிறைய இருக்குது, மைனஸும் இருக்குது. அதே மாதிரி சந்திரன் ராகு சேர்ந்துருந்ததுன்னா குழப்பிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. நம்ம அனுபவபூர்வமாக அந்த புத்தி நடந்தாலும் சரி, அதோட என்ன கனெக்டிவிட்டி அதை சேர்ந்திருந்தாலும் பார்த்துருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த குழப்பம் வந்து தீரவே தீராது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு குழப்பம் இதுவா அதுவா அப்படிங்கிற குழப்பத்துக்கு அந்தந்த கிரகநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மருந்தை நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும் பொழுது நம்ம வந்து இது ஒவ்வொருத்தருடைய ட்ரீட்மெண்ட்டோட அப்ரோச் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் பேசிக் ஒன்று தான், சரியா? எதுவுமே வந்து சைடு எஃபெக்ட் பண்ண போகிறதே கிடையாது. அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் கொடுக்குமோ ஒழிய சைடு எஃபெக்ட் பண்ணாது. அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் யாருக்குனாலும் இதை வந்து அவங்க உங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜோதிட துறையிலே வந்து மலர் மருந்தை பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம். அந்த பரிகாரங்களோட இந்த மலர் மருந்தையும் நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால அவங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ எங்கிட்டலாம் மெடிசன் வாங்கி சாப்பிட்டவங்கலாம் என்னை வந்து ரொம்ப thank பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மெடிசன் இல்லாமல் எனக்கு அது மெடிசன் சொல்லக்கூடாது. இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது மெடிசன் கிடையாது, ஒரு ரெமடி தான். ரெமடிங்கிற ஒரு தீர்வு, ஒரு பிரச்சனைக்கான ஒரு மனசில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்துக்கான ஒரு தீர்வு. இந்த தீர்வை வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வு, நம்ம அவங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் போது அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய தீர்வுன்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பயம், அவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த ஹோப்பே இல்லை, நோயில் இருக்காங்க, என்ன செய்யனே தெரியல, எவ்வளோ இருந்தாலும் அவங்களால அதிலேருந்து சேஞ்ச் பண்ணிக்கவே முடியல, அவங்கள மாற்றிக்கவே முடியல. ஆனால் ஒரு சின்ன மருந்து, ஒரு ரொம்ப விலை குறைவான ஒரு மருந்து மூலமாக அந்த பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியுது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. கண்டிப்பாக அவங்க வந்து அவங்களுக்கும் அது நம்ம செய்கிற புண்ணியமாக இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி தான் இந்த மலர் மருந்து வந்து செயல்பட்டுருக்கு. இதை வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து ஒருத்தர்கிட்ட போய் படிக்கணும், படித்து தான் கற்றுக்கணும்னு இல்லை. நமக்கு ஆர்வம் இருந்தால் நாம் நிறைய புக்ஸ்களை ரெஃபர் பண்ணி நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில், நான் முதல்ல என்னோடய பர்சனல் லைஃப்பில் தான் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். யூஸ் பண்ணி பார்த்து தான் இதை வந்து நான் பயன்படுத்தினேன். அதே மாதிரி நீங்கள் படிக்கணும்னா படிக்கலாம். இப்போ நீங்களாக அதை பயன்படுத்தி பார்த்து அதை உணர்ந்து நிறைய படித்து, தனிப்பட்ட முறையில் கூட நிறைய படித்து அதை ஆய்வு செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய வெற்றி அடைகிறீங்கங்கிறது உறுதி. உங்களை சார்ந்து உங்கள் குடும்பம் வெற்றி அடையும், உங்கள் குடும்பத்தை சார்ந்து உங்களுடைய சமுதாயம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும். இல்லை எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் இதை ஒரு அலட்சியமான விஷயமா எடுத்துக்கிடாமல் அந்த பிரபஞ்சம் யாருக்கு எதை கொண்டு சேர்க்குமோ அதான் சேர்க்கும். யார் எதை பெறணுமோ அதை தான் பெற முடியும். நம்ம என்னதான் நினச்சாலும் முடியாது. ஆனால் இது ஒரு அற்புதமான விஷயம். அது என்னோட சொல்லக்கூடிய கடமை. அதை வந்து நம்ம கண்டிப்பாக அதில் என்னதான் இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பார்த்து அனுபவித்து நம்ம வந்து அதை பயன்படுத்தும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளால் நல்லா இருப்பாங்க. நாமளும் வந்து நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ ஹீலிங்கில் கூட இப்போ ஒரு வீடு இருக்குது, ஒரு இடம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது நம்ம வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்ருக்கையில நிறைய வருவாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கும். அது வந்து அந்த செவுரில் கூட ஒரு விதமான எண்ணங்கள் வந்து அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து பதியும். சில இடங்கள்ல அது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். மென்டலி வந்து இந்த ஒரு இடத்துல உட்காந்தா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உணர்வோம், ஒரு இடத்துல உட்காந்தா பீஸ்ஃபுல்லாக உணர மாட்டோம், ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து இந்த ரெஸ்கியூ ரெமடிங்கிற தண்ணியில் கலந்து அந்த இடத்துல பூரா தெளிச்சிட்டா, ஒன்றுமே செய்ய வேண்டாம், குடிக்கிறோமோ இல்லையோ தெளிச்சிட்டா நம்மளே ஃபீல் பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் அந்த ஒரு டிவைன் எனர்ஜியும் அந்த இடத்துல வந்து நமக்கு அவ்வளோ தூரம் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹீலிங் பண்ணும்போது சில மெடிசன்ஸ் இருக்குது, அதை நம்ம குடிக்கும்போது, ஏன்னா நாமளே டிஸ்டர்ப்டாக இருந்தால் நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு சரியாக ஹீல் பண்ண முடியும்? நாமளே டிஸ்டர்பான மைண்டில் குழப்பத்தில் ஒரு தீர்வு இல்லாமல் இருக்கும்போது நாம் எப்படி அடுத்தவங்களுக்கு ஜோதிட முறையில் நம்மளால் தீர்வு பண்ண முடியும்? அப்படிங்கும்போது நமக்கு அதை நம்ம அந்த மாதிரி டைமிங்கில் நம்மளுடைய பிஸ்னஸை இப்போ வந்து அக்ரிமணின்னு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்ரிமணின்னு ஒரு மெடிசன் இருக்குது. அந்த மெடிசன் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மெடிசன் அந்த மருந்து அந்த மெடிசனுக்குரிய குணாதிசயங்கள், அதாவது ஒவ்வொரு மனிதனையும் டோட்டலாக இருக்க எத்தனை கோடி மனிதனாக இருந்தாலும் அவரை 7 வகையாக அவர் வந்து பிரிச்சிருக்காரு. இது வந்து 1930லேயே இந்த மெடிசன் வந்து அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. 7 வகையாக பிரிச்சிருக்காரு. இந்த அக்ரிமோனி மெடிசனுக்குரிய நபர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னா, அந்த அதாவது உள்ளே வச்சுட்டு மனசில் வெளியில் சிரிப்பாங்க, ஆனால் அவங்க உள்ளே வந்து மன அழுத்தம் இருக்கும், வெளியே வெளிக்காட்டிக்கிடவே மாட்டாங்க. நைட்டு தூங்கும்போது பரண்டு பரண்டு படிப்பாங்க. அதே மாதிரி பேசும்போது நாக்கை கடிப்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு வெளிப்படைத்தன்மையே இருக்காது. இதை மாதிரி நிறைய நபர் நம்ம வீட்டில் இருப்பாங்க, இல்லை நாமளே கூட இருப்போம், நம்மளை சுற்றி உள்ளவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து குழந்தைங்க கூட காரணமே இல்லாமல் ஸ்கூலுக்கு போவாருன்னு என்ன காரணம் கேட்டால் சொல்ல தெரியாது. அப்போ அவங்களே வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்கள ஒரு நல்ல ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம், நல்லா நடிப்பாங்க, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஒன்றுமே இல்லையே அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய சோகங்களை யார்கிட்டையுமே வெளிப்படுத்தாமல் ஹைட் பண்ணி வச்சுருப்பாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா அவங்க சரியாக தூங்க மாட்டாங்க, திரும்பி திரும்பி படுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்களுக்கு இந்த அக்ரிமணி கொடுத்தோன்னா அவங்க வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்குள்ள திறமைகள், அந்த அழுத்தங்கள், அந்த திறமைகள் எல்லாமே என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நிறைய சக்ஸஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஃபேமிலியில் நிறைய லேடிஸ் இருப்பாங்க, அவங்க வெளிப்படுத்தவே மாட்டாங்க. குழந்தைங்க எல்லா கேட்டகரியிலையுமே வந்து அந்தந்த குணங்கள் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது அதை நம்ம கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ சொல்கிறாங்க, என்ன பணம் வர்றதுக்கு மலர் மருந்து, அது மாதிரி இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு மலர் மருந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இது ஒன்றும் மேஜிக்கில் மலர் மருந்து வந்து பணம்லாம் அப்படிலாம் வராது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா அவங்களுடைய இன்னர் பீஸ் வந்து நல்லா ஆயிரும். அவங்களோட கவலையெல்லாம் அவங்களுக்கு வந்து வெளியில் வெளிப்பட்டு மறக்க ஆரம்பிச்சிருவாங்க, யார்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களோட ஆரா கிளென்ஸ் ஆயிரும். கிளென்ஸ் ஆகும்போது அவங்க யாரை போய் பார்க்குறாங்களோ அந்த பிஸ்னஸோ ஓரியன்டாவோ அவங்க எது பண்ணுறாங்களோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளே ஏற்கனவே உள்ளே மறைச்சு மறைச்சு ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவனை எப்படி இயல்பாக இருக்க முடியாது. அதுக்கு தான் அதுக்கு பேர் அக்ரிமணி. அந்த அக்ரிமணியை வந்து இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், ஒரு பிஸ்னஸ் டீலிங் யார்ட்டையா பேச போகிறோம், அந்த மாதிரி இப்போ யார்கிட்ட ஒரு ஜோதிடம் பார்க்க போகிறோம், அதெல்லாம் வந்து இந்த மெடிசன் நம்ம சாப்பிட்டு போகும்போது நம்மளுடைய பர்சனாலிட்டியே வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிடும். நம்மளுடைய கவலையெல்லாம் மறந்து நாமளே வந்து பிரிஸ்க் ஆயிடுவோம். அப்போ நம்மளோடையும் நம்மளோட சோலும் அவங்க நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிஸ்னஸ் பேச வந்தவங்களோட சோலும் வந்து என்ன ஆகும்னா நல்லா கரெக்டாக கனெக்ட் ஆகும்போது நம்ம எது சார்பாக நம்ம ஒருத்தரை போய் பேச போகிறோமோ அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதுதான் இந்த அக்ரிமணிங்கக்கூடிய மெடிசன் வந்து பண்ணக்கூடியது. அது மாதிரி இந்த வால்நட்டுங்கிறது வந்து நிறைய கெட்ட பழக்கங்கள், குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்க, ஆனால் குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்கள அவங்களுடைய சரியான பிரச்சனை என்னன்னு அவங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி இந்த மலர் மருந்து நிறைய அற்புதங்களை செய்து அதோடைய அறிமுகமாக தான் நான் இன்றைக்கி வந்து இதை பேசியிருக்கேன். இதை பேச வாய்ப்பு கொடுத்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. மலர் மருத்துவத்தோட மகிமைகளை பற்றி மிக அருமையாக தெளிவாக சொன்னாங்க. திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிற அவங்களுக்கு ஒரு திருப்பூர் சகோதரிகள் சார்பில் ஒரு சின்ன மரியாதை.